Social media social media இல்லைங்களா? இன்றைக்கி நம்மளுடைய ஆறாவது விரலாக சோஷியல் மீடியா மாறிடுச்சுன்னு என்று சொன்னால் கூட அது மிகையாகாது. அந்தளவுக்கு சோஷியல் மீடியா என்ற ஃபித்னாவுடைய கடலுக்குள் மூழ்கி நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து மூழ்கி கொண்டு இருக்கிறாங்க அவங்களுக்கே தெரியாமல். ஸோ இதை பற்றி சூரத்துல் ஹுமஸாவும் சூரத்துல் அஸ்ரும் என்ன சொல்கிறது என்று பார்க்க போகிறாங்க. இது ரெண்டுமே சமூக ஊடகம் பெரும் ஃபித்னா என்ற விஷயங்களை பல படிப்பினைகளை நமக்கு கற்றுத்தருது. எப்படி அதை விட்டு நம்ம நீங்க வேண்டும் என்பது போல, எப்படி அவை நரகத்தில் நம்மை தள்ளும் என்பதை போல பல விஷயங்களை பேசுகிறது இந்த இரண்டு சூறாக்களும். அற்புதமான ஒரு சூறா. இன்றைய மனிதன் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, அவனுடைய நேரம் திருடப்படுவதை கொஞ்சம் கூட அவன் உணர்வது கிடையாது. யார் நம்மளுடைய நேரத்தை திருடுபவன்? வேற யாருங்க, நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற ஒருத்தர் தான், அடிக்கடி நம்ம பார்க்குற ஒருத்தர் தான். நம்மளோட மொபைல் ஸ்க்ரீன் தாங்க. பல மணி நேரங்கள் ஸ்க்ரோல் செய்கிறோம் இல்லைங்களா? கை விரல்கள் ரேகையே அழிந்து போகிற அளவுக்கு ஸ்க்ரோல் செய்யக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. post செய்வது, கேலி செய்வது, மற்றவங்களை ஒப்பிடுவது அனைத்தும் வாழ்க்கையை வீணாகக்கூடிய விஷயங்கள். ஆனால் தான் சூரத்துல் அஸ்ர், சூரத்துல் ஹுமஸா வந்து இன்று நம்முடைய தலைமுறைக்கே நேரடியாக பேசும் வசனங்கள் பல உள்ளன. நம்ம தலைமுறைக்கு ஏற்ற விஷயங்களை பேசக்கூடியது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வெளிவந்த ஒரு சூறாவாக இருந்தாலும் இன்றைய காலத்துக்கு அப்படியே முற்றிலும் பொருந்தக்கூடிய எச்சரிக்கைகள் அதில் நிறைய இருக்குது. வலாசுரின் இன்சான லஃபி ஹொசர் என்று அல்லாஹ் சொல்கிறான். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்று சொல்கிறான். நபிசுல்லாஸ்லாம் சொன்னாங்க, ரெண்டு விஷயங்களில் ரெண்டு முக்கிய விஷயங்களில் மக்கள் வந்து அதிகம் ஏமாளிகளாக இருக்கிறாங்க. ஆரோக்கியம், ஃப்ரீ டைம், ரெண்டு விஷயத்திலும். இன்று அந்த கால அவகாசம் மொத்தமும் எதில் இருக்குது? நியூஸ் ஃபீடில் மூழ்கிடுச்சு. காலைல எழுந்ததும் ஃபோனு, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஃபோனு. தன்னுடைய முகத்தில் ஒரு ஒளிவட்டம் தெரியுது டெய்லி நைட்டில். என்னடான்னு பார்த்தா ஃபோன் நோண்டிகிட்டு இருக்கிறாரு, பெட்ஷீட் போத்திக்கிட்டு பல மணி நேரம். யார் முகத்திலும் ஒரு ஒளி, ஒரு தஸ்பீஹ் கிடையாது, ஒரு குரான் கிராத் ஓதுதல் கிடையாது, குடும்பத்தை பார்க்க கிடையாது, எதுக்குமே இதுக்கு நேரம் கிடையாது. ஆனால் ஸ்க்ரோல் செய்வதற்கு பல மணி நேரத்தை மக்கள் ஒதுக்குகிறார்கள். எழுதுகிறோம், பேசுகிறோம், post செய்கிறோம், ஆனால் எந்த ஒரு பலனும் மறுமைக்கான பலன் தருவது போல் அவை இல்லை பல நேரங்களில். இதுதான் நேரத்தை நஷ்டம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரத்தின் மீது சத்தியம் செய்கிறான். அது எவ்வளோ முக்கியமானது என்று பாருங்கள். ஏன்னா அல்லாஹ் செய்ய சத்தியம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். நேரம் ஓடிக்கொண்டே இருக்குது, நீ கவனமாக இரு என்று அல்லாஹ் சொல்கிறான். இல்லை லதீன் ஆமனு வாமிலு சாலிஹாத் என்று சொல்கிறான். யார் ஈமான் கொண்டு நல்ல அமல் செய்கிறாங்களோ அவங்களே தவிர. ஸோ ஆனால் இன்றைய முஸ்லீம்கள் சமூக ஊடகங்களில் உலமாக்கள் பற்றிய பேச்சு, அரசியல் விவாதங்களாகட்டும், பிரிவுகள் சம்பந்தமான பேச்சு, பாலிடிக்ஸ் சம்பந்தமான பேச்சு, எல்லாத்துலேயும் நேரத்தை வீணடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. வெறும் ஈமான் தான் இருக்கிறது, ஆனால் அமல் இல்லை. ஸோ உண்மையான ஈமான் என்றது வெறும் லாயிலா இல்லா மட்டும் சொல்கிறது இல்லைங்க, அதன்படி வாழ்க்கையை வாழணும். அடுத்து சூரத்துல் ஹுமஸால கேலி கலாச்சாரம் பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது வயலுல்லி குல்லி ஹுமசத்தில் ஹுமசா என்று சொல்கிறான். இந்த கேலி கிண்டல் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் அழிவு என்று அல்லாஹ் சொல்கிறான்.
இன்றைய இருக்கக்கூடிய டிஜிட்டல் உலகத்துடைய கண்ணாடி என்று சொல்லலாங்க இந்த சூரா. ஸோ ஆன்லைனில் கேலி கிண்டல், Memes culture, Memes போடுறது, நகைச்சுவை வீடியோக்கள், பிறரை கீழ்த்தரமாக காட்டக்கூடிய போஸ்ட்டுகள், இவைதான் ஹுமசா மற்றும் லுமசா என்பது. ஹுமசா என்றால் நேரில் கேலி செய்வது, லுமசா என்றால் பின்புறம் பேசுவது, எழுதுவது. இதுதான் இன்றைய ட்ரோலிங் கலாச்சாரம்னு சொல்லலாம். அல்லாஹ் சொல்கிறான் இல்லைங்களா, வயல் அழிவுக்கு தள்ளக்கூடிய ஒரு விஷயம் இது. அல்லதி ஜமா மாலம் வஅத்ததா என்று சொல்கிறான். அவன் என்ன செய்கிறான்? செல்வத்தை சேர்த்து கொண்டு அதை தான் எண்ணிக்கொண்டு இருக்கிறானா அனுதினமும். ஸோ இன்னைக்கு செல்வம் என்றால் எது? ஃபாலோவர்ஸு, லைக்ஸு, வியூஸு. மக்கள் தங்களுடைய மதிப்பை வந்து எண் எண்களில் அளக்குறாங்க. எத்தனை சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோம், எத்தனை லைக்ஸ் வச்சுருக்கோம். இது எதுவுமே அல்லாஹ் பார்க்க மாட்டான். இது எதுவுமே அல்லாஹ் பார்க்க மாட்டான். அல்லாஹ் பார்ப்பது உங்களுடைய உள்ளத்தை தான். அடுத்து டிஜிட்டல் அலங்காரம். சிலர் தங்களை ஒரு அறிவாளி, அழகானவர், பிரபலமானவர் என்று காட்டி காட்டி அகங்காரத்தில் மூழ்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா என்று சொல்கிறான். தன்னுடைய செல்வம் தன்னை நிலைத்ததாக வைக்கும் என்று அவன் நினைக்கிறான். இன்றைய மொழியில் சொல்லணும்னா என் ப்ரொஃபைல் எப்போதும் இருக்கும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அனைத்தும் அழியக்கூடியது, அல்லாஹ்வுக்காக செய்ததே நிலைத்து நிற்கும் என்று. அடுத்து முக்கிய விஷயம், கல்லா லயுன்பதன்ன ஃபில் ஹுத்தமா, நிச்சயமாக அவன் ஹுத்தமாவில் வீசப்படுவான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹுத்தமா என்றால் என்னங்க? உள்ளத்தை நசுக்கக்கூடிய நெருப்பு. ஒவ்வொரு கேலி வார்த்தையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பொய்யான கருத்தாக இருந்தாலும் சரி, அந்த நாளில் உள்ளத்தை பொசுக்கக்கூடிய நெருப்பாக அது மாறும். ஸோ சமூக ஊடக ஃபித்னாலேருந்து எப்படி நம்ம தப்பிக்கணும்னா, நேரத்தை பயனுள்ளதில் செலவிடணும், நல்ல நியத்து இருக்கணும். இது என்னை அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக்கி வைக்குமா அப்படின்னு நினைக்கணும். ஒரு ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி வார்த்தைகளில் கருணை இருக்கணும். ஒரு post செய்கிறோம் அப்படின்னா இதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். கேலிக்கு பதிலாக துவா செய்யணுங்க. ஒருவருடைய தவறை பார்த்தால் அவருக்காக துவா செய்ய வேண்டும், கேலி செய்வதல்ல. எதிர்மறையான கணக்குகளை எல்லாம் விட்டு விடணும், அதை அன்ஃபாலோ செய்து விடணும். பொறாமை வளர்க்கக்கூடிய, தீமை நமக்கு சேகரித்து கொடுக்கக்கூடிய அனைத்து கணக்குகளையும் அன்ஃபாலோ செய்ய வேண்டும், அனைத்து க அக்கௌண்ட்டுகளையும். ஸோ நம்மளுடைய ஃபீடை வந்து நன்மையால் நிரப்ப வேண்டும். திக்ரு, குரான், துவா, இது போன்ற உண்மை, இதுதாங்க உண்மையான ஆன்லைன் தஸ்பீஹ் என்றது. ஸோ இப்போ அது நஷ்டத்திலிருந்து நமக்கு நன்மைக்கு இட்டு செல்லக்கூடிய பாதை எதுன்னு பார்ப்போம். வத்தவா சோபில் ஹக்கி வத்தவா சோபி சபர், பொறுமையை கொண்டும் ஒருத்தர் ஒருத்தர் உபதேசம் செய்து கொள்வார்கள், சபுரையும் மேற்கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். உண்மையான நம்பிக்கையாளர் வந்து தன்னுடைய நேரத்தையும் நாவையும் பாதுகாக்கக்கூடியவராக இருப்பார். அவர் வளர்ச்சிகளை பல வளர்ச்சிகளை கொண்டு வருவார். ஸோ நம்மளுடைய ஆன்லைன் வாழ்க்கை நம்மளை நஷ்டத்துக்கு இட்டு சென்றுச்சுன்னா அது அமலு சாலிஹ் கிடையாதுங்க.
அதுதான் ஹுமசா கலாச்சாரம். அதை விட்டு நாம் விலக வேண்டும். யாரை கேட்டாலும் பிஸி பிஸி என்று சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தா வெறுமனே ஸ்க்ரோல் செய்வதிலே அவர் நேரத்தை பயன்படுத்தி கொண்டு இருப்பார். ஒரு இமெயில் பார்க்குறது அதிலே பல மணி நேரம். ஒரு கேம் வந்துட்டோம், இரவு முழுவதும் கேம். இதுவே இன்னைக்கு இன்னல் இன்சான லஃபி ஹுசர் என்று அல்லாஹ் சொல்கிறான். நேரத்தை நஷ்ட நஷ்டப்படுபவர்கள் நேரத்தை தவறாக உபயோகப்படுத்தி. ஒரு பக்கம் நெட்ஃப்ளிக்ஸு, ஒரு பக்கம் ரீல்ஸ் தலைமுறை, தொடர் தொடர் தொடர்னு பல ரீல்ஸ்களை பார்த்து சீரீஸ்களை பார்த்து ஸ்க்ரோல் செய்து உள்ளமும் மனமும் காலியாகிவிட்டது, இறுகிவிட்டது. ஆனால் ஒரு பேஜ் குர்ஆனை எழுத அவர் அவர் ஓப்பன் பண்ணி வாசிக்க மாட்டார். குர்ஆனுடைய ஆப்பை திறந்து கொஞ்சம் வாசிக்க மாட்டார். லாஸ்ட் சீன் ஆப்பாக அதுதான் இருக்கும். ஸோ இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய எச்சரிக்கை. மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். ஒரு பக்கம் லைக் அண்ட் கமெண்ட்டுகளில் வந்து வாழ்க்கையை தேடுறது. ஸோ நம்மளுடைய மதிப்பு வந்து நம்மளுடைய லைக்ஸு, வியூஸு, சப்ஸ்கிரைபர்ஸு, ஃபாலோவர்ஸு என்பதில் தான் இருக்கிறதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அல்லாவின் முன்னாடி இது எதுவுமே மதிப்பு கிடையாது. யார் நேரத்தை வந்து அல்லாவுக்காக பயன்படுத்துகிறாங்களோ அதில் தான் மதிப்பு இருக்குது. நேரத்தை அல்லாவின் பாதையில் செலவழிப்பவன் தான் வெற்றியாளன். ஒரு புறம் மன அழுத்தம் எவ்வளவு நிரம்பி விட்டது, ஆன்மீக வறட்சி எவ்வளவு அதிகமாகிவிட்டது. சமூக ஊடகங்கள் வந்து நமக்கு சிரிப்பையும் பொழுதுபோக்கையும் கொடுத்துச்சு, ஆனால் நிம்மதியும் அமைதியும் கொடுக்கல. ஆனால் தான் இன்றைக்கி இள இளம் தலைமுறையிடம் பார்க்குறான், விளையாட்டு இருக்குது, நண்பர்கள் இருக்கிறாங்க ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில், ஆனால் அமைதியும் நிம்மதியும் கிடையாது. ஒரு புறம் ட்ரெண்டிங் வாழ்க்கை, ஒரு அர்த்தமே இல்லாத ட்ரெண்டிங் வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் புது புது பிரபலங்கள், புது புது பழிகள், புது புது பேச்சுகள். ஆனால் வாழ்க்கையில் ஒரு நோக்கமே இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், ஒரு நோக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது நரகத்தை நோக்கிய பயணம் என்றால் குரானில் நம்ம பல இடங்களில் பார்க்கலாம். ஒரு புறம் வயலில் குல்லி ஹுமசத்தில் ஹுமசா, ரொம்ப நம்ம அடிக்கடி வாசித்து புரிந்து வாழ வேண்டிய ஒரு வசனம். Memes கலாச்சாரம் சொல்லலாம். ஒருவரை கேலி செஞ்சுட்டு அது ஒரு ஜாலி கலாச்சாரமாக ஆகிவிட்டது. மற்றவருடைய தோல்வி, குறைகள் இது எல்லாமே கண்டென்ட்டாக இன்றைக்கி ஆகிவிட்டது. ஆனால் அல்லாஹ் அதை வயல் என்று கூறுகிறான், அழிவு என்று கூறுகிறான். ஒரு பக்கம் ஆன்லைன் புல்லிங் பார்க்கலாம், ரோஸ்ட் கல்ச்சர் பார்க்கலாம். யூடியூப்பில், tik tok கில், இன்ஸ்டாகிராமில் எல்லாத்துலேயும் இன்று ரோஸ்ட் வீடியோஸ், ரியாக்ஷன் வீடியோஸ் கொண்டு நிரப்பியிருக்கிறாங்க. ஒரு கேலி செய்வதே வழக்கமாக வச்சுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பார்வையில் அது மிகப்பெரிய பாவம் சகோதரர்களே. ஒரு முறை ஒரு பக்கம் பார்த்தால் டிஜிட்டல் ப்ரைடு, ஆன்லைன் மூலம் அகங்காரம். எனக்கு நூறு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, ஆறு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, என் வீடியோ viral ஆச்சு தெரியுமா? இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். அவன் தன்னுடைய செல்வம், அதாவது இந்த இடத்துல ஃபாலோவர்ஸ், அதுதான் என்னை நிலைத்து நிற்க வைக்கும் என்று நினைக்கிறான். ஆனால் மறுமை நாளில் யாரும் அவனை நினைவில் கூட வைத்து கொள்ள இருக்க மாட்டாங்க. ஒரு புறம் கேன்சல் கல்ச்சர், எக்ஸ்போசிங் கல்ச்சர், இதுதான் ஹுமசாவுடைய புதிய முகம் என்று சொல்லலாம். ஒருவரை அப்படியே வெயில் வெளியில் எடுத்து கேலி செய்து கிண்டல் செய்து அதை கொண்டு புகழ் பெறுவது, அதுதான் லுமசா, பின்புறம் அவ அவமானப்படுத்துவது. அல்லாஹ் அதை நரகத்தில் சேர்க்கும் ஹுத்தமாவின் நெருப்பு என்று அழைக்கிறான்.
ஒரு பக்கம் ஃபேக் பர்ஃபெக்ஷன், ஜெல்லசி இதெல்லாம் பார்க்கலாம். மக்கள் தங்களுடைய வாழ்க்கை ஃபில்டரில் காட்டுறாங்க. அதை பார்த்து மற்றவர் பொறாமை, மனக்குழப்பம். இதுதான் ஹுமசா, உள்ளத்தை பொசுக்கக்கூடிய நெருப்பு, மனித உறவுகளை உடைக்கக்கூடியது, நிம்மதியை இழக்கக்கூடியது. ஒரு பக்கம் ஃபேம் வர்ஷிப், புகழ் இன்று வந்து ஒரு கடவுள் போல ஆகிவிட்டது. மக்கள் அல்லாவை விட பப்ளிக் அபிப்பிராயம் என்பதில் தான் பயப்படுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் அல் குரானில் பல இடங்களில் இந்த விஷயங்களை எச்சரிக்கிறான். அடுத்தது ப்ரைவசி என்பதே இல்லாமல் போய்விடுது. மக்கள் தங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை என்ன செய்கிறாங்க, வெளியிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தவறுகள், பாவங்கள் எல்லாம் கண்டென்ட்டாக மாறிவிட்டது. ஹராமான விஷயங்கள், மக்களுக்காக ஹராமான உணவுகளை சாப்பிட்டு அதை வந்து வீலாக் பண்ணுறது, விலாக் போட்டு போடுறது, ஹராமான உணவுகள், முதலகறி சாப்பிட்றது, இதெல்லாம் ஒரு ட்ரெண்டிங்காக போட்டு வைக்கிறது. பல முஸ்லீம் யூடியூபர்கள் இதை செய்கிறார்கள். தங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இருக்கக்கூடியதெல்லாம் வீடியோ பண்ணி போடுறாங்க. இது எங்கே போய் முடியுமோ என்று தெரியவில்லை. ஹயாவை இழந்துவிட்ட ஒரு சமுதாயமாக இன்றைக்கி நம்முடைய சமுதாயம் மாறிவிட்டது. வெட்க உணர்வு என்பதில்லை. ஒவ்வொருத்தரும் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டான். படிச்சிருக்கிறானோ படிக்கலையோ கருத்து சொல்கிறான், இவன் கருத்து சொல்கிறான், அவனை விமர்சிக்கிறார்கள், இவனுக்கு தீர்ப்பு அளிக்கிறாங்க. ஆனால் யாரும் சிந்திக்கலை. இந்த வார்த்தை அல்லாவுக்கு முன் நாளை மறுமையில் எனக்கு சாதகமாக நிற்குமா பாதகமாக நிற்குமா என்று. இதுதான் நவீன ஹுமசா தவ சகோதரர்களே, வார்த்தையின் மூலம் அழிவு. ஒரு பக்கம் ரெப்புடேஷன் பாலிடிக்ஸ், வேர்ச்சுவல் சிக்னலிங், நான் நல்லவன், நான் நீதியாளன், நான் உண்மையை பேசுகிறேன். ஆனால் நோக்கம் அல்லாவுக்காக இல்லைங்க. பலர் வந்து மக்கள் பார்வைக்காக தான் அப்படி செய்கிறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், அவனது சொத்தும் புகழும் அவனை காப்பாற்றாது என்று. இறுதியாக டிஜிட்டல் ஹெல்ஃபயர் என்று சொல்லலாம். அதாவது ஹுத்தமா என்று சொல், அல் ஹுத்தமா என்று நம்ம பார்த்தோம், இதயத்தை பொசுக்கக்கூடிய நெருப்பு. இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் மென்டல் பெயின், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இவை அனைத்தும் ஆன்லைனில் நம்ம செய்யக்கூடிய பாவத்தின் விளைவுகளால் நமக்கு கிடைக்கக்கூடிய பரிசுகள். இம்மையிலே அனுபவிக்கப்படும் நரகம் என்று கூட இதை சொல்லலாம். நாம் நேரத்தையும் வார்த்தையையும் பாதுகாப்பாக பாதுகாப்பாக வைக்காவிட்டால் நம்முடைய வாழ்க்கை ஹுத்தமாவாக ஆகிவிடும் சகோதரி. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நேரத்தை அல்லாவுக்காகவும் நாவை நன்மைக்காகவும் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் நஷ்டத்தில் விழுந்த மனிதனாக நாம் ஆக மாட்டோம். சூரத்துல் அசுர் வந்து நேரத்தை நன்றாக பயன்படுத்துறதுக்கு நம்ம கைட் பண்ணுது. சூரத்துல் ஹுமசா வந்து நாவையும் உள்ளத்தையும் எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி தருகிறது. ஸோ இன்றைய சோஷியல் மீடியா ஃபித்னாவிலேருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் சமூகத்தையும் பாதுகாப்பானாக.